வணக்கம் மக்களே, சஞ்சு சாம்சனுடைய பேச்சுல சிலிர்த்து போயிருக்காங்க CSK ரசிகர்கள் அப்படின்னு சொன்னாரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். IPL தொடர்ல வெற்றிகரமான விக்கெட் கீப்பர்கள்ல சஞ்சு சாம்சன் ஒருத்தர். இவர் 2012ஆம் ஆண்டுல தான் IPL-க்கு அறிமுகமாகிறாரு. 2012ஆம் ஆண்டுல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில இவர் இடம் பிடிச்ச நிலையில அந்த அணி கோப்பையை வென்று சாதனை படைச்சிருக்காங்க. ஆனா சாம்சனுக்கு ஒரு போட்டியில கூட வாய்ப்பு வழங்கப்படல. இதனைத் தொடர்ந்து அந்த வருஷமே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு போயிட்டாரு சாம்சன். 2015ஆம் ஆண்டு வரைக்கும் அந்த அணியில இடம்பெற்ற சாம்சன் 2 வருஷம் அந்த அணி தடை செய்யப்பட்டதால டெல்லிக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் திரும்பவும் 2018ஆம் ஆண்டுல ராஜஸ்தான் ராயல்ஸ்கே திரும்பிய சாம்சன் 2021ஆம் ஆண்டுல அந்த அணிக்கு கேப்டனாகவும் செயல்பட்டாரு. இவருடைய கேப்டன்சில தான் 2022ஆம் ஆண்டுல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஃபைனல் வரைக்கும் முன்னேறினாங்க. இதனைத் தொடர்ந்து 2024ஆம் ஆண்டுல குவாலிஃபயர் 2 வரைக்கும் அணியை வழிநடத்திட்டு போனாரு. இந்த நிலையில சாம்சன் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் நிர்வாகத்துக்கு இடையில மனக்கசப்பு ஏற்பட்டு இருக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. இதுக்கு காரணம் 18வது சீசனுடைய மெகா ஏலத்துக்கு முன்னாடி ஜாஸ் பட்லரை வெளியேற்றியதுதான் சொல்றாங்க. இவரை வெளியேற்ற கூடாது அப்படின்னு சாம்சன் வலியுறுத்தியதாகவும் நிர்வாகம் அதை கேட்கல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இருந்தே பிரச்சனை இருக்கிறதாகவும் சொல்றாங்க. இந்த நிலையில 18வது சீசன்ல சாம்சன் சில போட்டிகள்ல விளையாடவே இல்ல, காயம் அப்படின்னு சொல்லி விலகிட்டாரு. அந்த சமயத்துல வைபவ் சூரியவன்ஷி ஓபனிங் இடத்தை தக்க வச்சுக்கிட்டதால சாம்சனுக்கு ஒன் டவுன் இடம் மட்டுமே கிடைச்சிட்டு வருது. இதனாலதான் ஓபனரா ஆட வாய்ப்புள்ள அணிக்கு சாம்சன் செல்ல வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில தான் மகேந்திர சிங் dhoni க்கு மாற்றான விக்கெட் கீப்பர் ஓபனர் பேட்ஸ்மேன் தேவைப்படுறாங்க. இந்த ரெண்டையும் சாம்சனால பூர்த்தி செய்ய முடியும். இதனாலதான் சாம்சனை வாங்க CSK ரொம்பவே தீவிரம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை சாம்சன் CSK-க்கு வந்துட்டாரு அப்படின்னா ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் சாம்சன் இவங்க ரெண்டு பேர்ல யாரு கேப்டன் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இந்த பிரச்சனைக்கும் CSK நிர்வாகத்துக்கிட்ட ஒரு தீர்வு இருக்குதான். ஒருவேளை சாம்சனுக்கு மாற்றா ருதுராஜ் கெய்க்வாட்டை ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு கொடுக்காம சாம்சனும் ருதுராஜும் CSK-ல நீடிச்சாங்க அப்படின்னா சஞ்சு சாம்சனுக்கே கேப்டன் பதவி அப்படின்ற முடிவுக்கு CSK வந்திருக்காங்களாம். காரணம், சாம்சன் ட்ரேடிங்ல வரதுக்கு முன்னாடி கேப்டன் பதவியை கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை முன்வைக்க வாய்ப்பு இருக்கு. அதோட ருதுராஜ் கெய்க்வாட்டாலையும் கேப்டன்சி பிரச்சனையை சமாளிச்சு ரன்ஸ் குவிக்க முடியல. dhoni அளவுக்கு அவரால் பெரிய ஸ்டாரா உயர முடியல. இதனால ருதுராஜ ஒரு வீரரா மட்டும் ஆட வச்சுட்டு சாம்சனுக்கு கேப்டன் பதவியை கொடுக்கலாம் அப்படின்னு CSK முடிவு பண்ணிருக்காங்க. சாம்சனால dhoni க்கு மாற்றா இருக்க முடியும், dhoni ய மாதிரி கூல் கேப்டன், சிறந்த விக்கெட் கீப்பராகவும் இருப்பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க CSK. கடந்த சீசன்ல படுமோசமா சொதப்பியதால CSK உடைய மதிப்பு குறைஞ்சிருச்சு. 19வது சீசனுக்கு முன்னாடியோ இல்லனா சீசன் நடைபெற்று இருக்கும் போதோ dhoni ஓய்வு முடிவை அறிவிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி நடந்து CSKவோ அதுக்கப்புறம் சொதப்புனாங்க அப்படின்னா CSK உடைய மதிப்பு பல கோடி ரூபாய் அளவுக்கு சரிஞ்சிடும். இதையெல்லாம் கருத்துல வச்சுக்கிட்டு தான் சாம்சனை அணிக்குள்ள கொண்டு வர தீவிரம் காட்டி வந்துட்டு இருக்காங்க CSK. இந்த நிலையில சாம்சன் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, ஒருவேளை CSK ட்ரேடிங்ல வாங்குறாங்க அப்படின்னா உயிரை கொடுத்து CSK-க்காக நான் விளையாடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. இதனால CSK ரசிகர்கள் சிலிர்த்து போயிருக்காங்க. நன்றி, வணக்கம்.